இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையில தினமலர் நாளிதழ் வந்து ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியை வந்து வருடா வருடம் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி வந்து சேர வேண்டும். இதனால் வந்து பல லட்சம் மாணவர்கள் பயனடைந்திருக்கின்றனர். உண்மையிலே வந்து தினமலருக்கு நீங்க ஒரு கரகோஷத்தோட ஒரு நன்றியை தெரிவிச்சீங்க. இன்னைக்கு நம்ம எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இன்ஸ்டன்ட் தான். இன்ஸ்டன்ட் அப்படின்னா சாப்பாட்டுல கூட அப்படிதான். சாப்பாடுங்கிறது வந்து நீங்க சமைச்சு சாப்பிடுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். ஆனா நான் அஞ்சு நிமிஷத்துல எனக்கு நூடுல்ஸ் எனக்கு வேணும், ஃப்ரைட் ரைஸ் எனக்கு வேணும், ஃபாஸ்ட் ஃபுட் வேணும் அப்படிங்கிறது தான் உலகம் மாறி இருக்குது. அப்ப உலகம் மாறுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மனிதனுடைய தேவைகள் மாறுது. அந்த தேவையை வந்து எது அளிக்குது அப்படின்னா நம்மளுடைய தொழில்நுட்பம், டெக்னாலஜி தான் வந்து மிக முக்கியமா இருக்குது. ஆனா டெக்னாலஜி மட்டும்தான் முடியுமா அப்படின்னா கிடையாது. மனித தத்துவமும் மனித இயல்களும் தத்துவமும் தொழில்நுட்பமும் ஒண்ணு சேர்ந்ததான் human and technology. Human and technologies, அதாவது நம்ம இன்னைக்கு என்ன கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறோமோ நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். Mind is more important. ஆனா அதையும் மீறி நம்மளுடைய டெக்னாலஜி வந்து அதிகமா நம்மளை ஈர்க்குது. இன்னைக்கு வந்து மொபைல் இல்லாதவங்க யாருமே இல்லை, நெட்வொர்க் இல்லாதவங்க யாருமே இல்லை. இன்னைக்கு வந்து மொபைல் நெட்வொர்க் வச்சிருக்கவங்களுடைய கால்குலேஷன் என்ன அப்படின்னா, இந்தியாவுல நூத்தி இருபது கோடி கனெக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறான். இந்தியாவுல இன்டர்நெட் கனெக்ஷன்ஸ், மொபைல் கனெக்ஷன்ஸ் நூத்தி இருபது. மொத்தம் ஃபுல்லா பாப்புலேஷன் எவ்வளவு அப்படின்னா இந்தியாவுல நூத்தி நாற்பத்தி நாலு கோடி தான். உலகத்திலே வந்து நம்பர் ஒன் கண்ட்ரி இந்த population, the world highest populations India தான். முன்னாடி சைனா நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம், சைனா கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. ஆனா நம்ம தான் வேர்ல்டு ஃபர்ஸ்ட் பாப்புலேஷன்ஸ் அப்படிங்கும் போது நூத்தி நாற்பத்தி நாலுல வந்து below ten, below five, below two அப்படிங்கும் போது ஒரு வீட்டுக்கு மினிமம் ரெண்டுல இருந்து மூணு மொபைல் போன் இருக்குது, நெட்வொர்க் கனெக்ஷன்ஸ் இருக்குது. அப்ப technology play a vital role. இன்னைக்கு எல்லாருமே வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க பெற்றோர்கள், என்னுடைய குழந்தையில நான் எது படிக்க வச்சா இமிடியேட்டா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். இன்னைக்கு வந்து கல்லூரியை வந்து நீங்க சூஸ் பண்ணும் பொழுது, ஒரு படிப்பை நீங்க வந்து செலக்ட் பண்ணும் பொழுது மாணவர்கள் பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, சார் நான் வந்து இதை படிச்சா நான் இமிடியேட்டா நான் வேலைக்கு போகணும், இமிடியேட்டா வேலை கொடுக்கக்கூடிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கக்கூடிய ப்ரோக்ராம்ஸ் நம்மளுடைய டிகிரி என்ன இருக்கு அப்படின்னு தான் எல்லாம் நினைக்கிறாங்க. உண்மைதான். ஏன்னா இன்றைய காலகட்டத்துல பொருளாதார சூழ்நிலையில நம்ம எல்லாருமே வந்து போட்டி போட்டு வாழ்ந்துகிட்டு அடுத்த ஜெனரேஷனை உருவாக்கணும் அப்படிங்கிறது. இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து கூலி தொழிலாளி இருப்பாங்க, விவசாயியா இருப்பாங்க, நடுத்தர குடும்பத்துல இருப்பாங்க. அதே போல வந்து ஹை லெவல் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் அவர் நல்ல நிலைக்கு ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளுடைய சந்ததியினரை வந்து அடுத்த சந்ததியினரை வந்து நல்ல முறையா கொண்டு போகணும், அவங்க நல்ல ஒரு எஜுகேஷன் கொடுக்கணும், நல்ல ஒரு எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கணும், நல்ல ஒரு எக்கனாமிக் எம்பவர்மெண்ட் ஆகணும், சொசைட்டில நல்லவங்களா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம எல்லாம் ஓடிட்டு இருக்கோம்.
அப்படி இருக்கும் பொழுது ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஓரியன்டட் ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னா என்ன பொறுத்தளவு ஜாப் ஓரியன்டட் ப்ரோக்ராம்ஸ் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லுவேன், என்னுடைய அப்சர்வேஷன் சொல்லுவேன். Any programs you can choose. நீங்க எந்த துறையை நீங்க தேர்ந்தெடுத்தாலும் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக உண்டு, எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும். ஆனால் அதற்கான தகுதிகள் மட்டும் இருந்தால் போதாது, நம்மளுடைய தரம் மிக முக்கியமான விஷயங்கள். தரம் என்று சொல்வது என்னன்னா நம்மளுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படிம்பாங்க. இன்னைக்கு எல்லாமே பேசுறது ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படிம்பாங்க, ஸ்கில் இந்தியா அப்படிம்பாங்க. திறன் வாய்ந்த இந்தியா இருக்கணும், அது இருந்தாலும் முடியும். ஆனா இருந்தாலும் நம்மளுடைய இன்னைக்கு பள்ளியை முடிக்கிறோம், கல்லூரிக்கு செல்கின்றோம். கல்லூரி செல்லும் பொழுது ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இம்மிடியட்டா மார்க்கெட்ல என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னா, ஒரு நம்மளுடைய கல்லூரியுடைய முதல்வர் வந்து பேசினாங்க, இன்னைக்கு அதிகமா வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கக்கூடிய ஒரு துறை அப்படின்னா artificial intelligence and machine learning, artificial intelligence and data science அப்படிம்பாங்க. அப்ப ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறான். செயற்கை நுண்ணறிவு. இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எங்க நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா எல்லா துறையிலும் பயன்படுத்தலாம். நீங்க ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில இருந்து, டூரிசம் இண்டஸ்ட்ரியில இருந்து, எஜுகேஷன்ல இருந்து, ஹெல்த் கேர்ல இருந்து, டிரான்ஸ்போர்டேஷன்ல இருந்து, லாஜிஸ்டிக்ஸ்ல இருந்து, ரீட்டைல்ல இருந்து, everywhere everywhere you can use artificial intelligence. Artificial intelligence நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸ் பேக் கேரளாவில் வந்து traffic traffic investigate traffic police they use artificial intelligence. Traffic signal traffic சிக்னல்ல வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி எவ்வளவு பேர் வந்து சீட் பெல்ட் போயிருக்காங்க, எவ்வளவு பேர் வந்து மொபைல் போன் பேசிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவு பேர் வந்து அந்த பார்டர் வந்து கிராஸ் பண்றாங்க அப்படின்னு ஏஐ டேட்டா சொல்லுது. Not only even for health care industries, இந்த ரீட்டைல் உனக்கு தேவையானது சார் சொல்ல பார்த்தீங்களா, உங்களுக்கு தேவையான என்ன கலர், உங்களுக்கு என்ன பிராண்ட் பிடிக்கும், என்ன சாய்ஸ் அப்படிங்கிறது ரீட்டைல் இண்டஸ்ட்ரீஸ். இன்னும் சொல்ல போனா நீங்க ஏர்லைன்ஸ், டிக்கெட்டிங் ஏஜென்சிஸ் எல்லாமே ஏஐ தான். அப்ப ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உடைய மெயின் ஃபோக்கஸ் என்ன அப்படின்னாக்க டெக்னாலஜி தான். மனிதனுக்கு தேவையானதை அனைத்தையும் அளிப்பது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு. அதனுடைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எந்த அளவுக்கு அப்படின்னா, ஆனா நிறைய பேர் சார் சொன்னது மாதிரி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிச்சா மட்டும்தான் அப்படிங்கிறது கிடையாது, அதற்கான ரெலவன்ஸ் ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இருக்குது. ஆனா I M F, International Monetary Fund அப்படின்னு ஒரு பெரிய ஏஜென்சிஸ் இருக்கிறாங்க வேர்ல்டுல. இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் என்ன அவங்க வந்து job opportunity forty percent job in global அப்படிங்கிறாங்க. நாற்பது சதவிகித வேலை வாய்ப்பு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொடுக்குது உலக அளவில் அப்படிங்கிறாங்க. ஒரு ஒரு கருத்து கணிப்புல அவங்க சொல்றாங்க, ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் பண்றாங்க அவங்க நாற்பது சதவீத ஜாப் அப்படிங்கிறாங்க. அதே போல வந்து என்னன்னா இன் ஃபியூச்சர்ல வந்து டுவெண்ட்டி செவன் மில்லியன்ங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கிட்டத்தட்ட அரௌண்ட் பத்து கோடி பேருக்கு வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரெலவன்ஸ் ஜாப் கிடைக்குது அப்படிங்கிறாங்க.
Ninety seven nine point seven அப்படின்னா மில்லியன் உங்களுக்கு வந்து எப்படி உங்களுக்கு நைன்டி செவன் மில்லியன் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா ஒன்பதரை கோடி, பத்து கோடி, அரௌண்ட் பத்து கோடி பேர். அதுதான் நாற்பது பர்சன்ட் ஜாப் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து ஒன்பது டு பத்து கோடி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எங்க இருக்குன்னா ஆர்டிபிஷியல் ரெலவன்ஸ்ல இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா, நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முதல்ல எடுத்தாங்க, பிடெக் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எடுத்தாங்க. இப்ப என்ன பண்றாங்க மாணவர்கள், சார் ஏஐடிஎஸ் வந்துருச்சு, artificial intelligence data science, artificial intelligence machine learning, artificial intelligence I O T அப்படிம்பாங்க. சோ ஏஐங்கிற வார்த்தை வந்தாலே நம்ம ஊர்ல போதும், ஒரேடியா மக்கள் போய் உள்ள போய் விழுந்துருவாங்க. என்ன பொறுத்தவரை வந்து பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் நீங்க படிக்கலாம், பிடெக்கும் படிக்கலாம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கலாம், மெஷின் லேர்னிங் படிக்கலாம், டேட்டா சயின்ஸ் நீங்க தனியா படிக்கலாம். அதற்கான உங்களுடைய ஸ்கில், உங்களுடைய programming skill, coding skill, knowledge நீங்க வளர்த்துக்கணும். பிராக்டிஸ் மிக முக்கியமான விஷயங்கள். அப்படி இருந்துச்சுனாக்க உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து உங்களுக்கு உங்களுடைய மார்க்கெட்ல வந்து எவ்வளவு உங்களுக்கு சேலரி வருது அப்படின்னாக்க, மெஷின் லேர்னிங்ஸ் வந்து உங்களுக்கு சேலரி வந்து பார்த்தோம்னாலே கிட்டத்தட்ட வந்து என்ன சொல்றதுங்க, five lakhs to eight lakhs நம்ம இந்தியன் சேலரிஸ்ல ஃப்ரெஷர்ஸ்க்கே வந்து உங்களுக்கு கிடைக்கும். Five lakhs to eight lakhs உங்களுக்கு வித் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து very high, thirty five lakhs வரையும் போகலாம் உங்களுக்கு பேக்கேஜ், உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அப்ப நீங்க வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எடுக்கும் பொழுது பார்த்தோம்னா நீங்க அது கம்ப்யூட்டர் சயின்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். இல்ல நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் எடுக்கணும் அவசியம் இல்லை சார், நிறைய மாணவர்கள் வந்து டெக்னாலஜி ஃபோக்கஸ் மட்டும் இல்ல, நான் சயின்ஸ் ஓரியன்ட் இருக்கணும்னு நினைக்கிறேன் சார். நீங்க mathematics is best choice for you. M S C mathematics நீங்க எடுத்துக்கலாம். நீங்க physics is best choice for you. இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க சார் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் பேஸ் அப்படிம்பாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் பேஸ்ங்கிறது இன்னைக்கு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி M S C mathematics, M S C physics is base for the computing science. Mathematics is very very important. இன்னைக்கு நிறைய மாணவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ் இல்லாம நான் இன்ஜினியரிங் டிகிரி படிச்சலாம் நினைக்கிறாங்க. மேத்தமெட்டிக்ஸ் இல்லாம எதுவுமே கிடையாது. மேத்தமெட்டிக்ஸ் ஸ்கில்ஸ் மிக முக்கியமான விஷயங்கள். மேத்தமெட்டிக்ஸ் ஸ்கில்ஸ், ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் மிக முக்கியமான விஷயங்கள். உங்களுடைய ப்ரோக்ராமிங் ஸ்கில்ஸ் மிக முக்கியமான விஷயங்கள். உங்களுக்கு பைத்தான் இருக்கணும், ஸ்கேலா இருக்கணும், எஸ்கியூஎல் இருக்கணும், கோடிங் இருக்கணும், இது எல்லாமே இருக்கணும். நான் வந்து சார் சொன்ன மாதிரி சார் பிளஸ் டூ முடிச்ச உடனே என் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு சார், நான் ஜாலியா இருக்கணும்னு நினைக்கிறேன்னா கல்லூரி போனாலும் உன்னுடைய கஷ்டம் தான் பண்ணணும். நீ கல்லூரி முடிச்சுட்டு கா காதல் பண்ணாலும் கஷ்டமா தான் இருக்கணும். காதல் முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணாலும் கஷ்டமா தான் இருக்கணும். வாழ்க்கையில நம்ம போறது வரைக்கும் கஷ்டத்தோட தான் போய் ஆகணும். இதுதான் வந்து மனிதனுடைய இயல்பு, மனித வாழ்க்கை. ஆனா நம்மளே நம்மளை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும். அதுதான் மிக முக்கியமான விஷயங்கள். ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நான் என்ன சொல்றதுன்னா, நீங்க ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது don't expect any counselling or motivation from your friends or your family.
You try to convince yourself. You have to sacrifice, you have to what? Compromise yourself, convince yourself, satisfy yourself, motivate yourself, encourage yourself. இதுதான் முக்கியமான விஷயங்கள். இதை நீங்க மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய லைஃப் வந்து ஒரு சாதாரண விஷயம் தான். ஸோ அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லயே வந்து நீங்க பல துறைகள் உங்களுக்கு இருக்கிறாங்க இல்லைங்களா? நீங்க வந்து அந்த துறைகள்ல வந்து நான் சொல்லியிருக்கேன், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எங்கன்னா உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் போகலாம், ஆட்டோமேஷன் இண்டஸ்ட்ரி போகலாம், ஃபார்மா இண்டஸ்ட்ரி போகலாம், ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரி போகலாம், அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங் போகலாம், நீங்க ஃபார்மிங் போகலாம் நீங்க, ரைட்டுங்களா? பேங்கிங் இண்டஸ்ட்ரீஸ் போகலாம், banking industries, retail industries, electric, அது மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் ஏஐ இருக்குது. ஈவன் பேங்கிங் செக்டர்ல வந்து ஏஐ ரொம்ப முக்கியமா இருக்கும். ஹெல்த் கேர் செக்டர்ல ஒரு டாக்டர் இருக்கிறார் அப்படின்னா அந்த டாக்டர் வந்து ஏஐ நாலேஜ் மிக முக்கியமான விஷயங்கள், ரொபாட்டிக் சயின்ஸ் பேஸ்டு நாலேஜ் மிக முக்கியமான விஷயங்கள். அப்ப டெக்னாலஜி நம்ம வந்து அப்கிரேட் பண்ணிட்டே இருக்கணும். சாதாரணமா நீங்க ஒரு பிகாம் படிச்சா கூட டெக்னாலஜி மிக முக்கியமான விஷயங்கள். இன்னைக்கு நிறைய மாணவர்கள் ஹிஸ்டரி அப்படிம்பாங்க, வரலாறு, நான் வரலாறு படிக்கிறதுக்கு யாருமே ஆளு கிடையாது. வரலாறு படிக்கிற மாணவர்களும் டெக்னாலஜி நீங்க பயன்படுத்தி ஆகணும். இன்டர் டிசிப்ளினரி எஜுகேஷன், நம்மளுடைய நேஷனல் எஜுகேஷன் பாலிசி டுவெண்ட்டி டுவெண்ட்டில interdisciplinary education very very important. Open elective சொல்லுவாங்க, இன்டர் டிசிப்ளினரி எஜுகேஷன், கோர் எலக்டிவ் சொல்லுவாங்க. அப்ப எல்லாமே வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வந்து நம்மளை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுது. ஆல்ரெடி நம்ம இருக்கிறோம், இருந்தாலும் அவங்க ரீட்வீட் பண்ணி ரீஷேப் பண்ணி நம்மளை வந்து என்ன பண்ணுங்க, ஷேப் பண்ணி கொண்டு வராங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசி. இந்த மாதிரி துறையில வந்து உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றது. அது இல்லாம நீங்க வந்து மெஷின் லேர்னிங், டேட்டா சயின்ஸ் சொல்லுவாங்க. இந்த டேட்டா சயின்ஸ்ங்கிறது வந்து என்ன அப்படின்னா machine learning, artificial intelligence, machine லேர்னிங்கோட ஒரு பார்ட் தான் டேட்டா சயின்ஸ் அப்படிங்களா. அந்த டேட்டா சயின்ஸ்ங்கிறது டேட்டா அனலிட்டிக்ஸா இருக்கலாம், டேட்டா சயின்ஸா இருக்கலாம், பிசினஸ் அனலிட்டிக்ஸா இருக்கலாம், இருக்கிற டேட்டாஸ் நீங்க பண்றதா. இதுக்கு யாரு எலிஜிபிள் அப்படின்னா, இதுக்கு ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படின்னா உங்களுக்கு thirty six percentage employment opportunities, eleven million jobs. Eleven million ஜாப்ஸ்னா என்ன உங்களுக்கு எவ்வளவு ஆச்சு? ஒரு மில்லியனுக்கு பத்து லட்சம்னா லெவன் மில்லியன், ஒன்றரை கோடி, ஒன்னே கால் கோடி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து டேட்டா சயின்ஸ்க்கு இருக்கு. இன்னைக்கும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நாற்பத்தாறு பர்சன்ட் உங்களுக்கு டேட்டா சயின்ஸ் அதிகமா இருக்கு. ஏஐ விட டேட்டா சயின்ஸ்க்கு அதிகமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் டேட்டா சயின்ஸ். இப்ப டேட்டா சயின்ஸ் படிக்கணும்னா யாரு எலிஜிபிலிட்டி அப்படின்னா B E computer science data science படிக்கலாம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸ் படிக்கலாம், இல்ல M Tech computer science data science படிக்கலாம் நீங்க, இல்லைன்னா மேத்தமெட்டிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் டேட்டா சயின்ஸ் நீங்க படிக்கலாம். அதுக்கு மேல முக்கியமா நான் சொல்றேன், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிக்கிற student is base for the data science. நிறைய பேர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிப்பாங்க, நீ எங்க இருந்து எடுக்கிறீங்க டேட்டா சயின்ஸ்? ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான். Mean, median, mode, standard deviation, correlation, regression, time series analysis வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு டேட்டாஸ் நீங்க ஒவ்வொன்று அனுப்புறது. இந்திய பொருளாதாரத்தை நீ என்ன படிக்கணும், past fiscal data, G D P data இருக்கலாம், இன்ஃபிளேஷன் டேட்டா இருக்கலாம், இல்லைங்களா? எக்ஸ்போர்ட் பர்ஃபார்மன்ஸா இருக்கலாம், இல்ல கரன்சி வேல்யூஸா இருக்கலாம், இல்ல கார்பரேட்டோடைய சேல்ஸ் ப்ரொடக்டிவ் இருக்கலாம், ப்ரொடக்ஷன் ப்ரொடக்டிவ் இருக்கலாம். எல்லாமே டேட்டா அனாலிசிஸ் தான், டேட்டா சயின்ஸ் தான். அப்ப டேட்டா சயின்ஸ்ங்கிறது வந்து நான் இன்ஜினியரிங் நான் படிக்க விட்டுட்டேன் சார், உங்க பக்கத்துல உள்ள மாணவர்கள் பெற்றோர்கள் நிறைய பேர் நான் இன்ஜினியரிங் படிக்கல அப்படின்னா mathematics is base for you. Mathematics இல்லாம இன்னைக்கு எதுவுமே கிடையவே கிடையாது. கணக்குங்கிறதா நம்ம வாழ்க்கையே, கணக்குங்கிறத வாழ்க்கை, தெரியுதா இல்லையா? அது இல்லாம எதுவுமே இல்லை. மேத்தமெட்டிக்ஸ் நீங்க படிக்கலாம், நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நீங்க படிக்கலாம், நீங்க அது இல்லாம நீங்க இன்ஜினியரிங் ப்ரோக்ராம்ஸ், நீங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஏஐடிஎஸ், பிடெக் எதெல்லாம் நீங்க படிக்கலாம். ஆனா டேட்டா சயின்ஸ்க்கு தேவையான ஸ்கில்ஸ் நீங்க வளர்த்துக்கணும். அதுக்கான ப்ரோக்ராமிங் ஸ்கில்ஸ் மிக முக்கியமான விஷயங்கள். ப்ரோக்ராமிங் ஸ்கில்ஸ், கோடிங் ஸ்கில்ஸ் இதெல்லாம் வந்து நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னாக்க டேட்டா சயின்ஸ்க்கு ஒரு இமிடியேட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குது. இமிடியேட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குது. நீங்க தாராளமா நீங்க வந்து டேட்டா சயின்ஸ் நீங்க எடுத்துக்கலாம், டேட்டா சயின்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது பிசினஸ் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டெவலப்பர் அப்படின்னா, இந்த business intelligence and developer this is also part of என்ன சொல்ற மெஷின் லேர்னிங்ல தான் வரும் உங்களுக்கு, ஏஐ வரும். இந்த பிசினஸ் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டெவலப்பர் அப்படின்னா ஒரு பிசினஸ் நீங்க நடத்துறீங்க அப்படின்னா அந்த பிசினஸ்க்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் உங்களுக்கு. உங்களுடைய முதலீடுகள் நீங்க என்ன செய்றீங்க, finance, investment, investment based decision, ஒரு முடிவு எடுக்கிறது. நான் இதுல இத்தனை கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணா எனக்கு என்ன ப்ரொஜெக்ஷன்ஸ் இன்கம் வரும், இதனுடைய ரிஸ்க் எந்த லெவல்ல இருக்கும், என்ன ரேட் ஆஃப் ரிட்டர்ன் இருக்கும், எவ்வளவு market predictabilities, stock market predictabilities, stock volatilities. இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட் பார்ப்போம், Sensex value, index values fluctuations ஆகிட்டே இருக்கும், பிளக்சுவேஷன்ஸ் ஆகிட்டே இருக்கும். அப்ப அவருடைய மிக முக்கியமான ரோல் என்னன்னா பிசினஸ் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டெவலப்பர். அவருடைய ரோல் வந்து மிக முக்கியமான, only focused on business investment, focused on business and investment. இதை நீங்க ஏஐ பேஸ் நீங்க எடுத்துக்கலாம், டேட்டா சயின்ஸ் பேஸ் நீங்க எடுத்துக்கலாம், மெஷின் லேர்னிங் பேஸ் நீங்க எடுத்துக்கலாம், மெஷின் லேர்னிங் பேஸ் எடுத்துக்கலாம். இதற்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இன்னும் அதிகமா இருக்கு. ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு ஐயாயிரம் பேர் அதிகமா வரும். ஒரு வருஷத்துக்கு ஐயாயிரம் பேர், ஐயாயிரம் பேர். நம்ம பேங்கிங் இண்டஸ்ட்ரீஸ், நம்ம பிசினஸ் டெவலப்பர்ஸ் எந்த அளவுக்கு இருக்காங்களோ அது மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கும் உங்களுக்கு, அதிகமா உங்களுக்கு இருக்கும். அதுக்கு அடுத்தது சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ். சாஃப்ட்வேர் இன்ஜினியர்லாம் வந்து ரெண்டாவது job opportunities, highest job opportunities. உலகத்திலேயே வந்து மிக அதிகமாக ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கக்கூடிய துறை வந்து மார்க்கெட்டிங், சந்தையிடுதல். சந்தையிடுதல். இன்னைக்கு மார்க்கெட்டிங், நீங்க எனி ப்ராடக்ட் மார்க்கெட்டிங் தான் உங்களுக்கு. அதுக்கு அடுத்ததான் வந்து developer, robotics, data science. Even data science நீ மார்க்கெட் பண்ணி ஆகணும், டேட்டா சயின்ஸ் கோர்ஸ் நீங்க மார்க்கெட் பண்ணி ஆகணும், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ப்ரோக்ராம் மார்க்கெட் பண்ணி ஆகணும், நீ படிக்க போற காலேஜ் மார்க்கெட் பண்ணி ஆகணும், நீ போட்டிருக்க ஒரு துணியை வந்து மார்க்கெட் பண்ணி ஆகணும். அப்ப highest job opportunities in the world இந்த number one marketing divisions, marketing job. அந்த மார்க்கெட்டிங்ல வந்து வந்து பல துறைகள் இருக்காங்க. பிராண்டிங் இருக்கிறாங்க, ரீட்டைலிங் இருக்கிறாங்க, மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன்ஸ். அதில் தான் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இன்னைக்கு நம்ம வந்து யூடியூப்லயோ எதுல போனாலும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங். நீங்க எந்த மீடியாவில் நீங்க உள்ள போனாலும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இருக்கு உங்களுக்கு. டிஜிட்டல் மார்க்கெட்டிங், அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல வந்து போகும்பொழுது அது வந்து வெப் பேஸ்டு கண்டென்ட்டா இருக்கலாம், இமெயில் ரைட்டர் இருக்கலாம், கம்யூனிகேட்டரா இருக்கலாம், நிறைய பாப் ரிலேட்டடா இருக்கலாம், பிசிபியா இருக்கலாம், நிறைய வந்து துறைகள் இருக்குது. அது இப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் வந்து நீங்க படிக்கிறதுக்கு யாருன்னா பிபிஏ படிக்கிற பையன் மார்க்கெட்டிங் படிக்கலாம். பிபிஏ படிக்கிற பையன் வந்து computer science oriented, digital oriented programming skills வளர்த்துக்கணும் நீங்க. சார் நான் பிபிஏ படிக்கிறேன், பிகாம் படிக்கிற பையனும் நீங்க போகலாம், நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிக்கிற பையனும் நீங்க போகலாம் நீங்க. ஆகையால வந்து இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து இன்ஜினியரிங் படிக்கிற மாணவர்களும் நீங்க போகலாம், நீங்க இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய மாணவர்களும் நம்ம போகலாம். ஆகையால நீங்க வந்து மார்க்கெட்டிங் வந்து நம்பர் ஒன். அதுக்கு அடுத்ததுதான் எனக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ். நீங்க சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ்ங்கிறது வந்து எனக்கு ஸ்பெசிஃபைடு எல்லா ஏரியாவிலும் சாஃப்ட்வேர் தான் வந்திருப்பாங்க. பேங்கிங் இண்டஸ்ட்ரிக்கு சாஃப்ட்வேர் சர்வீஸ் சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க. நீங்க டிசிஎஸ் இருக்காங்கனாக்க வேர்ல்ட் பேங்க்ல இருந்து, ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்ல இருந்து, மற்ற நேஷனலைஸ் பேங்க், நிறைய பேங்க், ஐஎம்எஃப் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு இன்ஃபோசிஸ் இருக்கிறாங்க, மைக்ரோசாஃப்ட் இருக்காங்கன்னா பேங்கிங் இண்டஸ்ட்ரிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இன்சூரன்ஸ் செக்டாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இன்டர்நேஷனல் ட்ரேடுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, மற்ற கார்பரேட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, கிளைண்ட் பேஸ்டு சப்போர்ட் அப்படிம்பாங்க. அதுதான் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ். நம்ம பசங்க எல்லாருமே வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அப்படிம்போம். அப்ப சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கு என்ன தகுதி அப்படின்னா, சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கு four years engineering degree is eligible அப்படிம்பா. இந்தியாவை பொறுத்தவரை அதை டிஃபைன் பண்ணிட்டாங்க. Whereas in other countries not like that. நீங்க four years degree B S C B S அப்படி bachelor of science, bachelor of சயின்ஸ்லேயே வந்து அதுல என்ன பண்ணுவாங்க, இதுலயே ஆர்ட்ஸ் ஒரு commerce accounting, bachelor of science accounting வருவாங்க, பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் ஃபைனான்ஸ் வருவாங்க, பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் பிசிக்ஸ் வருவாங்க. இப்போ any degree you are eligible for software engineers, any degree. ஆனா அதற்கான தகுதிகளையும் தரன் தரத்தையும் வளர்த்துக்கிறது, திறன்களை வளர்த்துவது நம்ம கையில இருக்கு. உங்களுக்கு ப்ரோக்ராமிங் ஸ்கில், கோடிங் ஸ்கில் மிக முக்கியமான விஷயங்கள். ப்ரோக்ராமிங் மிக முக்கியமான விஷயங்கள். உங்களுக்கு ஆரா இருக்கலாம், பைத்தானா இருக்கலாம், எஸ்கியூலா இருக்கலாம், ஜாவாவா இருக்கலாம். ரைட், ஜாவா மிக முக்கியம். முதல்ல நீங்க மாணவர்கள் எக்ஸல் முதல்ல நீங்க கத்துக்கணும். எம்எஸ் வேர்டு, எம்எஸ் எக்ஸல் மிக முக்கியமான விஷயம். இதெல்லாம் நீங்க பேசிக்ல இருந்து நீங்க கத்துக்கிட்டீங்கன்னாக்க C plus plus, Java, S Q L, right, then what you call here, அதுக்கு அடுத்தது உங்களுக்கு அடுத்த ப்ரோக்ராம்ஸ் ஆர், பைத்தான். இது எல்லாமே நீங்க வந்து பைத்தான் வரை படிப்பீங்க பிளஸ் டூ நினைக்கிறேன். பைத்தான் படிக்கிறீங்களா? படிச்சிருக்கீங்களா? பேஸ் உங்களுக்கு இன்னும் அட்வான்ஸா நீங்க போயிட்டு இருக்கும். நீங்க அட்வான்ஸா போகும்பொழுது தான் நீங்க அதுக்கடுத்து அனலிட்டிக்ஸ் சயின்ஸ் நீங்க போகலாம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போகலாம், இந்த டேட்டா சயின்ஸ் ஏரியாவை நீங்க போகலாம். ஆகையால நீங்க வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் வெரி எக்ஸலண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ். நீங்க பார்த்தோம்னா வருஷத்துக்கு வந்து மினிமம் வந்து ஒரு five five to six lakhs job opportunities இந்தியாவிலே இருக்குது. இந்த வருஷம் பார்த்தோம்னா அதனுடைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கம்மி, because இந்த குளோபல் அதனுடைய ப்ராஜெக்ட் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கிறதால நம்மளுடைய software industries, Indian software industries, foreign software industries கொஞ்சம் ரெக்ரூட்மெண்ட் கம்மி பண்ணியிருக்காங்க. ஆனா நீங்க ஃபோர்காஸ்ட் பண்றது, ப்ரொஜெக்ட் பண்றது அடுத்த ஃபோர் இயர்ஸ், அடுத்த ஃபோர் இயர்ஸ் அடுத்த ஃபோர் இயர்ஸ் போகும்போது கண்டிப்பா அது வந்து ப்ராஜெக்ட் இருக்கும், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும். சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் இல்லாம, சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி இல்லாம இன்னைக்கு எதுவுமே கிடையாது. டெக்னாலஜி இல்லாம எதுவுமே கிடையாது. கண்டிப்பா சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கு அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப அதிகமா இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். அதனால தான் நான் சொல்றது, ஜாவாவுல இருந்து, பைத்தான்ல இருந்து, ஸ்கேலாவுல இருந்து எல்லாமே நீங்க எடுத்துக்கலாம். நீங்க எல்லாமே எடுத்துக்கிட்டா நீங்க வந்து தாராளமா நீங்க வந்து ப்ரோக்ராமிங் ஸ்கில்ஸ் மிக முக்கியமான விஷயங்கள், ரைட்டுங்களா? இது இது எல்லாமே வந்து இந்த துறைகள். ஓகே, தென் அதுக்கு அடுத்தது வந்து ஆக்சுவரியல் சயின்ஸ் அப்படிம்பாங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆக்சுவரியல் சயின்ஸ் அப்படின்னா இந்த ரிஸ்க் சம்பந்தப்பட்டது. ரிஸ்க்ங்கிறது என்ன? இடர்பாடுகள் அப்படிம்பாங்க. இடர்பாடுங்கிறது நம்ம லைஃப்லயே இருக்குது இடர்பாடுகள். இன்னைக்கு வந்து ப்ரோக்ராம்ல உட்காருவோமா அப்படிங்கிற ஒரு இடர்பாடு தான். எத்தனையோ தடைகளை மீறி நீங்க வந்திருப்பீங்க இல்லைங்களா? தாய்மார்கள் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்காரர் விட்டுற மாட்டாரு, வேற ஒரு transportation problems, public inconvenience, so many issues are there in our day to day life. Whereas in corporate companies the risk management is very very high. இந்தியாவில் பார்த்தோம்னா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஆக்சுவரியல் சயின்ஸ் அப்படிம்பாங்க. Insurance insurance and risk management investment சொல்லுவாங்க. வேற ஃபாரின்ல பார்த்தோம்னா risk management entire business risk, right from இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து, மார்க்கெட்டிங்ல இருந்து, கஸ்டமர்ல இருந்து, கிளைண்ட்ஸ்ல இருந்து, காம்படிட்டர்ஸ்ல இருந்து, டெக்னாலஜில இருந்து everything is risk management. இங்க ஆக்சுவரியல் சயின்ஸ் அப்படிம்பாங்க. Actuarial science is mainly focused on insurance company. நீங்க இன்சூரன்ஸ் செக்டாருடைய growth பாருங்க. நீங்க இன்சூரன்ஸ் செக்டாரோட growth பாருங்க. For the past two decades, ஒரு இருபது வருஷமா பாருங்க, insurance sector, private sector companies, நம்ம எல்ஐசி மட்டும் தான் எல்லாருக்கும் தெரியும், life insurance corporations, general insurance corporation தெரியும் நமக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் வந்துட்டாங்க, கோடிக்கணக்கான கிளைண்ட்ஸ் இருக்கிறாங்க. கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னாக்க, நீங்க farmers farm insurance, agriculture insurance கொண்டு வந்தாங்க. அப்ப எத்தனை கோடி இன்சூரன்ஸ் இருக்காங்க. அப்ப அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியோடைய ரிஸ்க் அசஸ் பண்றது இவங்களுடைய வேலை, actuarial science. Not only insurance risk, even investment banking, banking banking கம்பெனியோடைய risk assess பண்றத ஆக்சுவரியல் சயின்ஸ். இதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம பார்த்தோம்னா மொத்தமே ஆக்சுவரியல் சயின்ஸ் சொசைட்டில வந்து மெம்பர்ஷிப் ஆயிருக்கிறதே ஆயிரத்தி ஐநூறு பேர் தான் ஆக்சுவரியல் சயின்ஸ் சொசைட்டி மெம்பர். ஒரு ஐயாயிரம் பேர் இப்ப படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னன்னா இருபத்தி ஐயாயிரம் பேர் தேவைப்படுறாங்க.
இருபத்தி ஐயாயிரம் பேர் தேவைப்படுறாங்க. ஆனா இந்த ஆக்சுவரியல் சயின்ஸ்க்கு யாரா எலிஜிபிள்னா நம்ம ஊர்ல அப்பப்ப இந்த டிகிரியை கொடுத்து டைலூட் பண்ணி விடுவாங்க. பெரிய பிரச்சனையா தான். சார் சொன்ன பாருங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் தான் இருக்கும். பிடெக் ஐடி வந்துச்சுங்க, அப்புறம் ஐஐ வந்துச்சுங்க, மெஷின் லேர்னிங் வந்துச்சுங்க, ஐஓடி வந்துச்சுங்க, கிளவுட் கம்ப்யூட்டிங் வந்துச்சுங்க, சைபர் செக்யூரிட்டி வந்து, இந்த மாதிரி கொடுத்து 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 எல்லா மக்களையும் வந்து டைலூட் பண்றதா முக்கியம். நீங்க எந்த டிகிரியை வேணாலும் படி, அதற்கான திறன்களை வளர்த்துக்கொள். அதான் நான் சொல்லுவேன். அதற்கான திறன்கள் உங்கள்ட்ட இருக்கா, அந்த திறமைகள் இருக்குதா, அந்த கட்ஸ் இருக்குதா, இது இருந்தாலும் நீ வாழ்க்கையில சக்சஸ் ஆயிடலாம். பெரிய மேட்டரே கிடையாது. இப்ப நம்ம ஆக்சுவலா என்ன பார்த்து பேசிட்டு இருந்தோம்? நம்ம ஆக்சுவரியல் சயின்ஸ். இருபத்தையாயிரம் பேர் ஜாப் கேட்கிறாங்க. பேங்கிங் இண்டஸ்ட்ரீஸ் நிறைய பிரைவேட் செக்டர்ஸ் பேங்க் வந்துட்டாங்க, நான் பேங்கிங் பினான்ஸ் கம்பெனி வந்துட்டாங்க. அப்ப ஆக்சுவரியல் சயின்ஸ் படிக்கிறதுக்கு யாரு எலிஜிபிள்னா நம்ம காமர்ஸ் படிச்சவன், அக்கௌண்ட்ஸ் படிச்சவன் எல்லாம் கிடையாது. B S C mathematics and statistics more important. இன்னைக்கு நான் ஏதோ ஒரு காலேஜ் பார்த்தேன், ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியில பிகாம் ஆக்சுவரியல் சயின்ஸ் கொடுக்குறாங்க. பிகாம் ஆக்சுவரியல் சயின்ஸ் கொடுக்கலாம், தப்பே கிடையாது. அந்த டிகிரி படிக்கும்போது அந்த ரெலவன்ஸ் சப்ஜெக்ட் நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், மேத்தமெட்டிக்ஸ்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். Mathematics, statistics along with technology, along with technologies, இது மூணு இருந்துச்சுன்னா உன்னால சக்சஸ் ஆக முடியும். அப்ப actuarial science, insurance risk management வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அப்ப ஆர்ட்ஸ் சைடு போற மாணவர்கள் நான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறேன் சார், இந்த பிகாம் ஆக்சுவரியல் சயின்ஸ் நான் படிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற நீங்க வந்து தாராளமா நீங்க என்ன பண்ணலாம், ஆக்சுவரியல் சயின்ஸ் நீங்க எடுக்கலாம். அதற்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்தியாவில் இருக்குது. ஏன்னா இன்சூரன்ஸ் செக்டர் வந்து ரொம்ப growing scenario. Insurance sector, not only insurance sectors, எல்லா துறையிலும் இந்தியாவில் வந்து வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அந்த வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்மளுடைய fiscal policy, industrial policy, financial policy, economic policy, the total government systems more important. எல்லாமே ஃபேவரா இருக்கும் நமக்கு எல்லாமே. இது வந்து இப்ப மட்டும் இல்ல, every five years we always improve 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 ஆகிட்டே இருக்கிறோம். நம்ம ஒவ்வொரு அஞ்சு வருஷமும் நம்ம ஆகிட்டு இருக்கோம், ஒவ்வொரு அஞ்சு வருஷமும் ஆகிட்டு இருக்கோம். அப்ப ஒவ்வொரு வருஷமும் ஒரு டெவலப்மெண்ட் தான். அப்ப இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டுக்கு கண்டிப்பா இருக்கும் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட். அப்ப இன்சூரன்ஸ் செக்டரோட குரோத் நீங்க பார்க்கணும்னா அந்த அளவுக்கு இருக்கும். நீங்க நிறைய பேர் சொல்லுவாங்க பி டு பி அப்படிம்பாங்க. பி டு பின்னா கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், மாணவர்களுக்கு தெரியும். பி டு பின்னா பிசினஸ் டு பிசினஸ் அப்படிம்பாங்க. அதுக்கடுத்து பி டு சி பாங்க, பிசினஸ் டு கஸ்டமர் அப்படிம்பாங்க. நேர கஸ்டமர் போய் அட்ராக்ட் பண்றது. நான் இப்ப என்ன சொல்லுவேன்னா, ஒரு ஃபார்முலா புதுசா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நம்ம பசங்க தான் அதிகமா சொல்லுவேன், ஹச் டு ஹச் அப்படிம்பாங்க. ஹச் டு ஹச்னா என்னன்னா ஹோட்டல் டு ஹாஸ்பிட்டல். ஹோட்டல் நல்லா சாப்பிட வேண்டியது நம்ம ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே பாருங்க. நேற்று போய் எங்க வீட்டுல சாப்பாடு வாங்கிட்டு சொன்னாங்க, முக்கால் மணி நேரம் நின்னேன். எனக்கு திட்டாங்க கடைசியில் எங்க வீட்டுல, என்ன சாட்டர்டே என்னைக்கு வாங்க சொல்றீங்கன்னா forty five minutes delay even for single dosa.
ஒரு தோசை வாங்குறதுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வாங்க வேண்டியதா இருக்கு. நானே கத்தின வீட்டுல ஏ இதெல்லாம் என்னைக்கு நீங்க டெய்லி வாங்கி சாப்பிடுறீங்க? ஏன்னா because hotel இண்டஸ்ட்ரியோட growth அந்த அளவுக்கு இருக்கு. பாருங்க, உங்க ஊர் பக்கத்துலயே பாருங்க, ஈவன் ஸ்மால் வில்லேஜா இருக்கலாம், இல்ல சபர்பனா இருக்கலாம், உங்க பாண்டிச்சேரியா இருக்கலாம், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியோட growth இருக்கும். அதே போல நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்போ உங்க வீட்டுக்கு பக்கத்துல எத்தனை ஹெல்த் கேர் செக்டர் பாருங்க. Pondicherry is hub of medical health care பாருங்க. இப்ப எந்த அளவுக்கு நம்மளுடைய எவால்வ் ஆகும். அதனால வந்து உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்சூரன்ஸ் செக்டார்ஸ் வந்து அதிகமா இருக்கு. Life insurance, critical insurance, personal insurance நிறைய இருக்கிறாங்க. உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமா இருக்கும். ஆக்சுவரியல் சயின்ஸ் நீங்க வந்து தாராளமா நீங்க படிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு. ஆக்சுவரியல் சயின்ஸ் நீங்க படிக்கலாம். அதுக்கடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் சொல்லிட்டேன். தென் அதுக்கடுத்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் சொல்லுவாங்க. Electrical vehicles, autonomous vehicles, electrical vehicles. Autonomous vehicles நீங்க வந்து ஏஐ தான், ரொபாட்டிக்ஸும் ஏஐ தான். இன்னைக்கு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் ஜாப் நீங்க பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து மாணவர்கள் ட்ரிபிள் எடுக்க மாட்டோமா, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸ் நான் எடுக்க மாட்டோம் அப்படிமா. எலக்ட்ரிக்கல் இன்ஜினியருடைய role is very very different. இன்னைக்கு வந்து சோலார் எனர்ஜி இருக்காங்க. சோலார் எனர்ஜி இருக்குன்னா இன்னைக்கு வந்து எலக்ட்ரிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் தான் சோலார் எனர்ஜிக்கு. அதுக்கு மேல எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் இருக்குன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ல வந்து மூணு பேரோட காம்பினேஷன் இருப்பாங்க. யாருன்னா மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பான், எலக்ட்ரானிக் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, எலக்ட்ரிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, எலக்ட்ரிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. ஆனா எலக்ட்ரிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் உடைய கான்ட்ரிபியூஷன் சிக்ஸ்டி பர்சன்ட், அறுபது பர்சன்ட். மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட், எலக்ட்ரானிக் ஸ்டூடெண்ட்ஸ் தான் remaining students, computer science, electronics. இன்னைக்கு நீங்க பார்த்தோம்னா பாத்துங்களேன், உங்க வீட்டுல இருக்க two wheeler electric vehicles, electric two wheelers, Ather சொல்லுவாங்க, ஓலா சொல்லுவாங்க, காரு, இன்னைக்கு ஆல்மோஸ்ட் பிஎம்டபிள்யூல இருந்து எல்லாமே எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் கொண்டு வந்தாங்க. அப்ப எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் யார் அப்படின்னா இந்த பேஸ் வந்து electrical engineers, electrical engineers, electrical engineers. நீங்க தாராளமா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் பண்ணலாம். அது மட்டும் இல்ல, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸ் இன்னைக்கு நீங்க வந்து என்ன சொல்றீங்க, நீங்க வந்து ஸ்பேஸ் ரிசர்ச் போகணும் அப்படிங்கிறீங்க. ஸ்பேஸ் ரிசர்ச் போகணும், இஸ்ரோ அப்படி நிறைய பேர் வந்து இஸ்ரோ சயின்டிஸ்ட் ஆகலாம். இப்ப A I play vital role, ISRO robotics play vital role. Robotics எனக்கு இஸ்ரோல தேவைப்படுது. Indian Space Research Organisation rocket விடும்போது நான் ராக்கெட் போகணும். Electrical students, mechanical students, electronics communication student, instrumentation control engineering students, இந்த நாலு பேருக்கு அதிகமான வேலை வாய்ப்புகள் அளிக்கிறது வந்து விண்வெளித்துறை. அதுக்கு நீ என்ன பண்ணணும்னா கேட்டுங்கிற ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும் மாணவர்களே. GATE, General Aptitude Test of Engineering அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்டை நீங்க second year, third year syllabus, fourth year syllabus முக்கியமான விஷயங்கள். படிக்கும்போது நான் ஜஸ்ட் லைக் ஒரு கூகுளை பார்த்து படிக்கிறேன், ஒரு நோட்ஸ் பார்த்து படிக்கிறேன், அதை ஒரு ஸ்டாண்டர்டு டெக்ஸ்ட் புக்கை எடுத்து நல்ல ஒரு ஆழ்ந்த சிந்தனையோட நல்ல ஒரு அனுபவமுள்ள ஒரு கருத்துக்களையும் ஒரு நல்ல ஒரு அனுபவமுள்ள அறிவுகளை வளர்த்துங்க. அப்பதான் நல்ல ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் உங்களால கிளியர் பண்ண முடியும், இல்லைன்னா முடியாது. அப்ப இதுக்கெல்லாம் வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ்க்கு மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ் நீங்க ஸ்பேஸ் ரிசர்ச் போறதுக்கான இஸ்ரோக்கான சயின்டிஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்ல முடியும். தென் அதுக்கு அடுத்தது பிஃபார்ம் லாஸ்டா முடிச்சிடுறேன் சார்.
ஃபார்மசி நிறைய பேர் என்னங்க, இந்த டிஃபரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் பீப்புள் இருக்கிறதா தான் நான் வந்து எல்லாரையும் ஃபோக்கஸ் பண்ண நினைக்கிறேன். நிறைய பேர் ஃபார்மா, இன்னைக்கு ஃபார்மா காலேஜஸ் பார்த்தோம்னா லிமிடெட் காலேஜஸ் தான். அதே மாதிரி நான் சொன்ன பாருங்க, ஹெல்த் கேர் செக்டரோட growth in India நம்ம வந்து twenty percent contribution in the world pharma sector. இப்போ வந்து டென் பர்சன்ட் நம்ம இருந்துட்டு இருக்கோம். வேர்ல்டு கான்ட்ரிபியூஷன்ல டென் பர்சன்ட் நம்ம ஃபார்மா. நம்மளுடைய ஃபார்மா ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட் யூஎஸ் போயிட்டு இருக்குது, ஆஸ்திரேலியா போயிட்டு இருக்குது, அதர் கண்ட்ரிஸ் போயிட்டு இருக்குது. அப்ப ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்த்தோம்னா பிஃபார்ம் முடிச்ச உடனே உனக்கு வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஏதோ மினிமம் ஒரு நாலு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரை உனக்கு கிடைக்கும். ஒரு டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனினா உனக்கு பதினெட்டு லட்சம் கிடைக்கும் உனக்கு. இதே பிப்டீன் இயர்ஸ் ஆனினா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு. இதே நீ ஃபார்மா ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் முடிச்சுட்டு if you start your own venture, ஒரு ஃபார்மா கம்பெனி நீயே ஸ்டார்ட் பண்ணினா உன்னுடைய growth percentage வந்து thousand five hundred percentage profit அப்படிம்பாங்க. நீங்க மெட் பிளஸ் நீங்க கேள்விப்பட்டீங்க இல்லையா? மெட் பிளஸ்ல இருந்து எவ்வளவு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க, அது பெரிய ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஆயிடுச்சு உங்களுக்கு மெட் பிளஸ். அப்ப அதே காம்படிட்டர்ஸ் நீங்க அடுத்தவங்களுக்கு பாருங்க, அப்ப அவங்களுக்கு எவ்வளவு ப்ராஃபிட் மார்ஜின் போது பாருங்க. ஆகையில உங்களுக்கு எந்த துறையை நீங்க படித்தாலும் வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது இந்தியாவில். நீங்க ஒரு ஹிஸ்டரி படிக்கும் போது நான் சொன்னேன், ஒரு டூரிசம் பாண்டிச்சேரி டூரிசம் ஹப், அதுக்கான ஃபாரின் லாங்குவேஜ் நீங்க பண்ணீங்க, டிஜிட்டல் பேஸ்ட் டெக்னாலஜி லேர்ன் பண்ணீங்க, ரைட், இங்கிலீஷ் நல்லா பண்ணீங்க, பிரெஞ்சு நல்லா பண்ணீங்க, யார் அதிகமா விசிட் பண்றான்னு பாருங்க, உங்களுடைய ஹிஸ்டரி படிச்சீங்க, கண்டிப்பா உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். ஆகிய வேலை வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கின்றது. ஆகையால் எந்த துறை எடுக்கணும் அப்படிங்கிறது பிரச்சனையே கிடையாது. நான் எப்படி படிக்கணும், எப்படி முன்னேறணும், எப்படி வாழணும் அப்படிங்கிறத நீங்க ஒரு டிஃபைன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கைங்கிறது ஒரு எளிதானது, வெற்றிங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயம் தான், அது ஒரு பெரிய சாதனை இல்லை என்று வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.